Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஸ்டைலில் சுவையான மீன் குழம்புங்க, ஏரி வவ்வால் மீன் குழம்புங்க. எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பெரிய வெங்காயம் மூணு எடுத்துக்கிறேன், நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஆறு தக்காளி எடுத்துக்கிறேன், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் பண்ணிக்கிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பத்து பல் பூண்டு, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்லைஸ் பண்ணியிருக்க வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணியிருக்கேங்க. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பெருங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க, நல்லா குக் ஆகட்டும். வீட்டில் அரைச்சி வச்சு குழம்பு தூள் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். கலருக்காக காஷ்மீர் தூள் அரை ஸ்பூன், சில்லி தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க, அப்போ தான் அந்த பச்சை வாசனை நல்லா போகும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா பபுள்ஸ் மேலே எண்ணெய் தெளித்து வந்திருக்கு. வெங்காயம் தக்காளியெல்லாம் எவ்வளோக்கு நல்லா வதக்குறோமோ அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்குது, இன்னும் நல்லா சுண்ட வைக்கணும் குழம்பு. குழம்பை டேஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு இல்லைன்னா உப்பு போட்டுக்கோங்க. அரை மாங்காய் எடுத்திருக்கேன், கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா சுண்டிடுச்சுங்க, மீனை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீன் பார்த்திங்கன்னா வறுத்தாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். சின்ன பசங்க கூட சாப்பிட்லாங்க, ஏன்னா அதில் முள் அவ்வளோக்கும் இருக்காது. அவ்வளோதாங்க நம்மளோட மீன் குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.